தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உத்தியோகம் என அனைத்துமே இன்றைக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி உங்களது மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களோட அப்டேட் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நீங்க நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பன்னிரெண்டு ராசி பலன்களுக்கு உண்டான ராசி பலன்களும் ஒரே வீடியோ நாங்கள் தொகுத்து வழங்கி இருக்கிறோங்க. ஸோ தொடர்ந்து நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது ரெண்டு சேனலுமே வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட நாங்கள் அப்டேட் பண்ண முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறோம். அதனால தடையில்லாமல் நீங்கள் நமது வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய காத்திருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத நாளாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை கிருத்திகை விரத நாள். இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஆறில் ராகுவும் ஏழில் சந்திரனும் இருக்கிறார்கள். எட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை, பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் மிக முக்கியமாக உங்க காரியங்களை உடனடியாக முடிக்கணுங்க, தள்ளி போடக்கூடாது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து திசை மாற்றக்கூடிய சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் அல்லது முக்கியமான சில செலவுகள் செய்யணும் அப்படின்னாலும் நீங்க இன்றைய தினமே அதை எடுத்து விடுவது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா, முடியல அப்படின்னா நீங்க ஒரு இரண்டு நாட்கள் கழித்து அது மாதிரி முடிவுகளை நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஏன்னா இன்றைய தினம் இரவு எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ஸோ அதனால இன்றைய தினம் உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து முடிந்த அளவுக்கு நீங்க சீக்கிரமாக முடிங்க. எந்த ஒரு காரியத்தையும் நீங்க தள்ளி போட வேண்டாம்.
மற்றபடி இன்றைய தினம் வெகு சிறப்பாக அமையுங்க. மாணவர்களுக்கு குறிப்பான யோகமான ஒரு நாள். கல்வி முன்னேற்றம் மிக அற்புதமாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. சில சமுதாய பணிகளில் இருக்கக்கூடிய கௌரவ பதவிகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய பதவிகள் உங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேர்ந்துள்ளதுங்க. அதனால உங்களுக்கு கெத்தான ஒரு நாள். பண வரவுகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். அதனால மனதுல வந்து நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஓரளவு குறையக்கூடிய யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல காரியங்களை வந்து நீங்க சிறப்பான வகையில் ஈடேற்றிக் கொள்ள முடியும். நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு உங்களுடைய ஞாபக சக்தியும் நல்ல ஒரு காரணியாக அமைய வாய்ப்பு உண்டுங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உங்க எதிர்காலம் எப்படியெல்லாம் அமையும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு புதிதாக அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகள் நல்ல ஆதரவு தருவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல கெத்தான ஒரு நாளாக அதன் மூலமாக மாறும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு கிடைத்த சில வாய்ப்புகள் தவறி போயிருக்கலாம். ஆனா இந்த தடவை அது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க சரியாக யூஸ் பண்ணிக்கணுங்க. இந்த தடவை இந்த ரீசான்ஸ் கிடைக்கும் போது நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்க கரெக்டாக கேதர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. பண பண வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களது பொருளாதார உயர்வும் இன்னைக்கு சிறப்பாக அமையும். கலகலப்பாக உங்களது உற்றார் உறவினர்களுடன் சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அபரிமிதமான நல்ல ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக அமையக்கூடிய நல்ல காலகட்டம் இதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சண்டை சச்சரவுகளே இருக்காதுங்க. வியாபாரத்துல உங்களது சிறப்பான வளர்ச்சியை பார்த்து நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி உங்க தொழிலை வந்து மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்ற பாதைக்கு உங்களால் எடுத்து செல்ல முடியும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அழகாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா காதல் காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நல்ல ஒரு ரொமான்ஸான சூழ்நிலைகள் இருக்காது. அதனால சற்று கடினமான காலகட்டம் இது. அதை நீங்க பொறுமையாக இருந்து தான் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். வேலை தேடும் இளைஞர்கள் உங்களுக்கான இன்டர்வியூ எல்லாம் நீங்க மிஸ் பண்ண மாட்டாம இருந்தாங்க. அதுக்கு உங்களுக்கு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இணக்கமாக அமையும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க முன்னேற்றம் எது எப்படி எப்படிலாம் உங்களுக்கு முன்னேற்றம் வேண்டும்னு சொல்லிட்டு நீங்க அதற்காக முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சியில் பெரும்பாலான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது மனதிலும் உங்களது வீட்டிலும் வந்து சந்தோஷ அலை வீசக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுடைய பழைய கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வழிமுறைகள் பிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் ஓரளவு தீரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கிட்ட நீங்க கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நீங்க கடுமையாக நடந்துக்கிட்டீங்கன்னா அதனால உங்க வாழ்க்கை துணையின் மனநிலை இன்னும் சிறப்பான வகையில மேம்படாமல் உங்களுக்கு வெறுப்புணர்வை வந்து ஏற்படுத்திக் கொள்வதாக அமையுங்கிறதுனால நீங்க கடுமையாக இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நடந்து கொள்ளக்கூடாதுங்க. மற்றபடி நல்லா உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க வந்து மற்றவங்களை வந்து சாதாரணமாக எடுத்துக்கூடாது. மற்றவங்க வந்து பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அவர்களுடைய படிப்பு என்ன, அவருடைய தகுதி என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணுமே தவிர மற்றவங்களை நீங்கள் யாரையும் வந்து தவறி கூட ஏளனம் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்றைய தினம் நீங்கள் அவ்வளவு சிறப்பான லாபத்தை பெற முடியாது. அதனால விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா லாஸ் ஆகிடுங்க. கொஞ்சம் கவனமாக உங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை பழைய வேலைகள் பெண்டிங் வேலைகளை தான் நிறைய இருக்குது அப்படின்னா அல்லது பாதியில் விட்டு இருக்குது அப்படின்னா அதனுடைய விளைவு இன்றைய தினம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதனால உங்கள் வேலைகளை முதலில் வந்து பெண்டிங்கான வேலைகளை முடிக்கிறதுல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா ஓய்வு நேரத்தில் கூட நீங்கள் வந்து உங்கள் வேலைகளை வந்து முடிக்கிறதுல மும்முரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகிவிடும். அதனால பெண்டிங் வேலையிலும் உடனடியாக முடிப்பதற்கு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் அவரது நண்பர்களோட பிஸியாக இருக்கிறதுனால அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாம். இருந்தாலும் உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கொள்ள உட்காந்து பேசுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெட் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு நம்பர் ஒன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கௌரவ பொறுப்புகள் தேடி வர்றதுனால உங்களுக்கு நல்ல மதிப்பு உயரக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அல்லது குறையக்கூடிய ஒரு நாள். எனவே சந்தோஷம் பெருகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க என்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்பு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலம் குறித்த நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நினைத்தபடி காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகளை பெறும். சிந்தனை வளம் பெருகும் நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் எல்லாமே ஆதரவாக உங்களுக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நீங்க ஆசைப்பட்டபடி உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய உங்களுக்கும் இருக்குங்க. பண வரவுகள் திருப்தியாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். மேலும் இது வரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். மேலும் உங்களது ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க் இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லேயே வந்துடும். அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் மூலமாக நீங்கள் மற்ற நெருக்கமானவருடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா அதில் பன்னிரெண்டு ராசி பலன்களுக்கு உண்டான rasi palangal video வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் செக் பண்ணீங்கன்னா சாப்டர் இருக்கும். அதில் டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கான லிங்க் இருக்குங்க. நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி அமையப் போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Monday.